வணக்கம், நான் ஜெர்மனிலேருந்து Sivakumar. இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இதுதான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னு சொன்னால் இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ நேரம் பண்ணுங்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிற சாப்பாடு வந்து எங்களோட ஸ்ரீலங்கா சாப்பாடு தான். இந்த ஜெர்மன் சாப்பாடு இல்லை. என்ன செய்ய போகிறேன்டா, இப்போத்தைய சந்ததிகளுக்கு எங்களோட பாரம்பரிய சாப்பாடானா அந்த முறுக்கு. சில பேருக்கு முறுக்கு விருப்பம், சும்மா அடுத்தடுத்து சாப்பிட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முறுக்கு எப்படி செய்கிறேன்னு செய்து காட்ட போகிறேன் பாருங்கள். எப்படி என்னென்ன சாமான் தேவை, என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி செய்கிறேன்லாம் காட்டுறேன்னு பாருங்கள். இதை நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறேன்ட்டு பாருங்கள். ஏன்னா சில மாநிலங்களுக்கு, அதாவது எங்களுடைய ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணத்தில் ஒரு மாதிரி செய்வினம், பட்டிக்குலோவில், திருவண்ணாமலையில், கொழும்புல வேறு மாதிரி செய்யணும். இந்த எப்போ நான் முதல் சொன்ன மாதிரி என்ன சாப்பாடு செய்தாலும் உங்களுக்கு சிம்பிளாக தான் செய்து காட்டுவேன். ஓகே, இப்போ செய்முறையை பார்ப்போம். பாருங்கள், தேவையான பொருள் வந்து நான் இந்த கப்பால், நீங்கள் என்ன கப் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லாம் எடுக்கணும். இப்போ வந்து இந்த கப்பால் கடலை மா எடுத்து இதுக்கு போட்டிருக்கிறேன். ஒரு கப்பு கடலை மா எடுத்தால் இதோட 3 கப்பு, இதே கப்பால் 3 கப்பு அவிச்சமா எடுங்க. 3 கப்பு அவிச்சமா, ஒரு கப்பு கடலைமா, அதோட ஒரு 50 கிராம் எள்ளு, அதாவது சேசாம் எள்ளு எடுத்துருக்கிறேன். அதோட நான் என்ன செய்கிறேன்னா கொஞ்சம் நச்சீரம், ஒரு 10-15 கிராம் நச்சீரம், கொஞ்சம் மிளகு. இப்போ எல்லாம் காட்டுறேன், நான் அப்புறம் செய்முறையாக காட்டுறேன் என்ன மாதிரி என்று. அதோட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வேர்க்கொம்பு பவுடர், கொஞ்சம் தூள், கொஞ்சம் மஞ்சள். சில பேர் தூள் போடுறையில் நான் தூள் போடுறேன் பாருங்கள் எப்படி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மா எடுத்தாச்சு. பாருங்கள். இப்போ மாவுக்குள்ள இப்போ முதல் கடலை மாவு கலவுங்க. இப்போ எள்ளை போடுங்க. இப்போ என்ன இங்கே எடுத்து வச்ச மஞ்சள் தூள், வேர்க்கொம்பு பவுடர், உப்பு எல்லாத்தையும் ஒன்றா போடுவோம். இப்போ என்ன செய்ய மாட்டோம், மிளகையும் நச்சீரத்தையும் இந்த உரலில் குத்தி போட்டு போடுவோம். உரலில் குத்தி போட்டு போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், புளியவும் சுகம். என்ன இப்போ பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை மாவுக்குள்ளே போட்டு கலப்போம். அப்படி அரைச்சி போட்டால் தான் இந்த முறுக்குலாம் நல்லா கடிபட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்ன சூப்பராக இருக்கும். என்ன கொஞ்சம் உவப்பாகவும் இருக்கும், நல்லா வாசம் அடிக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து போட்டு நல்லா பச்சை தண்ணி விட்டு குழைப்போம். இப்போ நல்லா கலக்குவோம். அளவளவாக விட்டு குழைப்போம். பச்சை தண்ணி தான் விடணும், சுடு தண்ணி விடக்கூடாது. ரொம்ப நல்லா கலக்கிட்டு அப்புறம் கையால் நல்லா பிணைஞ்சு குழைப்போம். உடனே அடுத்தவொடனே கணக்காக தண்ணி விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அந்த பதமாக வர மட்டும் குழையுங்க. இந்த பானை குழைக்கிற மாதிரி கொஞ்சம் இறுக்கமாக குழைக்கணும். இப்போ இனி கிளறியாச்சு. இனி கையால் குழைப்போம். நல்லா அமர்த்தி பிணைஞ்சு குழையுங்க. இப்போ தான் எல்லா பொருட்களும் எல்லாம் கலப்படம். வேறு இப்படி பதமாக குழைக்க வேணும். அந்த உங்களுக்கு இடியப்பம் சில தெரியும், தெரியல சில பேருக்கு இது கூடுதலாக எல்லாருக்கும் தெரியும். இடியப்பத்தை குழைக்கிற மாதிரி குழைக்க வேணும். பாருங்க, மா குழைச்சி வந்தாச்சு. இப்படி கிள்ளினால் மா இப்படி கையில் ஒட்டுப்படக்கூடாது. என்ன அதுதான் நல்ல பதமாக இருக்கும். இடியப்பத்தை குழைக்கிற மாதிரி குழைக்க வேணும். என்ன பார்த்தீங்களா? அப்போ புளியவும் சுகமாக இருக்கும், ஹாட்டாக இருக்காது. என்ன ஓகே. இப்போ இனி புளியரத்தை பார்ப்போம். என்ன இந்த புளியரண்டு புளிஞ்சு போட்டு சுடத்து வாங்குவோம். பாருங்க, சில பேர் வந்து எண்ணெய்க்குள்ள முறுக்க போடுவீங்கன்னா, நான் வந்து இப்படி போலியை வந்து விரித்து போட்டு முதல் மணமாக வந்து எல்லாத்தையும் புளி வேணும். புளிஞ்சு போட்டு தான் எண்ணெய்க்குள்ள படம் வந்து போட்டுட்டு அது பொரியக்க மற்றதை புளி வேணும். என்ன கரெக்டாக எண்ணெய்க்க புளிக்கிறதுல உங்களுக்கு நேரம் எடுக்கும். என்ன இப்படி செய்தீங்களா இன்னும் ஈஸியாக இருக்கும், கரை நேரம் நிற்க தேவையில்லை. முதல் அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் கொதிக்க வைப்பேன். எண்ணெயை மீடியத்தில் வைங்க. மீடியத்தில் வச்சுட்டு ஒரு பிளேட்டில் இப்படி ஒரு பேப்பர் போட்டுட்டு எண்ணெய் ஊறுறதுக்காக, எண்ணெய் வராது இருந்தாலும் இப்படி பேப்பர் போட்டுட்டு உடனே எடுத்து போடக்கூடிய மாதிரி செய்யுங்க. ஊரில் உள்ளாக்கள் முறுக்கூரலில் செய்வினம். இப்போ நான் வந்து இந்த இதெல்லாம் செய்ய போகிறேன். இந்த அச்சு போட்டு இதெல்லாம் முறுக்கு செய்ய போகிறேன். பாருங்க இப்படி முறுக்கு செய்கிறேன். இந்த இது வந்து நீங்கள் இங்கே ஐரோப்பாவில் இருக்கிறாக்கள் ஆசியன் கடை வழியே வேண்டலாம். என்ன பாருங்க இப்படி செய்து காட்டுறேன். என்ன இப்படி கத்தியால் கிள்ளுங்க. கிள்ளி மாவை இப்போ இதுக்குள்ளே போடுவோம்.
இது வந்து கையில் பிறலாமல் சாகுபர, அதாவது துப்புரவாக வேலை செய்யலாம். என்ன இது மாப்பா கத்தி அள்ளி போட்டான் பாருங்க. இப்போ புளிக்க போகிறேன் பாருங்க. பாருங்களா, இப்படி மலமாண்ட புளிகிறீர்கள். கஷ்டம் இல்லாத முறுக்கு என்ன. சில பேர் பெரிய கஷ்டமாக சொல்லி தருகிறோம் என்ன. நீங்கள் அதெல்லாம் நம்பாமல் இப்படி முறுக்குரல் வேண்டலாம். நீங்கள் இங்கே ஊரில் போய் மரக்கட்டையில் முறுக்குரலை தேடாமல் இது இங்கே ஐரோப்பா கடை வழியே வேண்டலாம். உங்களோட ஆசியன் ஷாப் வழியே இருக்கும் என்ன. மனமாண்டு இந்த போலியல்ல சுட்டுட்டு போலியல்ல புளிஞ்சு விட்டுட்டு பணமாண்டு சுடத்துவாங்க. நீங்கள் ஒருக்கா போட்டிங்களா இதுக்குள்ள ஃபுல்லாக ஒரு 10-15 முறுக்கு புளியலாம் என்ன. பார்த்தீங்கன்னா நீங்கள் மா பதமாக குழைச்சால் இப்படி ஈஸியாக புளிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரே அடியாக எத்தனை புளிஞ்சிட்டேன். ஒருக்கா விட்டதுக்குள்ள மா போட்டது அதில் 15க்கு மேலே புளிஞ்சிட்டேன். இப்போ இதை எண்ணெய்க்கு போட்டுட்டு அது வந்து அந்த பொரியக்கல அதே டைமில் மற்றதை புளியணும். அப்படின்னா நீங்கள் கன நேரம் நிற்க தேவையில்லை குசினிக்கல. ஓகே, இப்போ தூக்கி எண்ணெய்க்கு இப்போ பொரிக்கிறது போடுவோம். இதை பாருங்கள் என்ன மாதிரி எடுபடுதான்னு பார்த்தீங்களா, எவ்வளோ ஈஸியாக எடுபடுது பாருங்க. ஒன்று முடியாது, நீங்கள் பயப்படாமல் போடலாம். பார்த்தீங்களா, பார்த்தீங்களா எப்படி முறுக்கு வருகிறாங்க. இப்போ கொஞ்சம் பொரிய விட்டுட்டு தான் நீங்கள் மற்ற பக்கம் பிரட்டை வேணும். இப்போ பிரட்டக்கூடாது. இப்போ கொஞ்சம் அவிஞ்சிட்டு இப்போ பிரட்டத்தை வாங்குவோம் மற்ற பக்கத்துக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸி. இப்படி பொறிக்க நீங்கள் அளப்பாக அளவான டெம்பரேச்சரில் வச்சிருக்கோம். மினிமத்தில் வச்சிருங்க. என்ன குறைச்ச அப்புறம் குறைச்சி விடுங்க. இப்போ பாருங்க, அந்த நுரையெல்லாம் அந்த போல் எல்லாம் நின்றுட்டு நுரையெல்லாம் நின்றுட்டு இப்போ எடுக்கலாம் நீங்கள் பொறியில. பாருங்க, இப்போ அவிஞ்சிட்டு எடுத்து இந்த பேப்பரில் வைங்க.
அடுத்தது வச்சாச்சு. நீங்கள் ஒரு இடத்தை புளிஞ்ச பாருங்க, ஒரு இடத்தை புளிய, ஒரு இடத்தை இங்கே முதலத்தை புளிஞ்சதை பொரிச்சாச்சு. பார்த்தீங்களா, நல்ல கோல் தெல்பாக நல்ல வடிவாக வந்துருக்கு. இப்படி அழகாக இருக்கும் எல்லாம் ஒரே மாதிரி. பார்த்தீங்கன்னா முறுக்குற இல்லாமல் என்னத்தில் நாங்கள் புளிஞ்சு நாங்கள் பார்த்துக்கிட்டோம் பாருங்க, எவ்வளோ முறுக்கு சுட்டாண்டு அந்த 3 கப்பு மாவில் பெருமிக்க 3 கப்பு கோதம்பு மாவு, 1 கப்பு கடலை மாவு, அதில் 120 முறுக்கு வந்துருக்காங்க. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்க, முறுக்கு எப்படி வடிவாக இருக்குன்னு, நல்லா கோல் கல்பாக நல்லா வடிவாக இருக்குது. பாருங்க, பிடிச்சி காட்டுறேன். பார்த்தீங்களா, இப்படி இருக்கும் முறுக்கு. நல்லா சொப்டாக, நல்லா சொப்டாக கடிபடும், காட்டாக இல்லாமல் சொப்டாக கடிபடும். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. அவன் சாப்பிட சத்தம் கேட்குதா? பார்த்தீங்களா, இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. 3 கப்பு அவிச்சமா, 1 கப்பு கடலை மாவில் ஒரு 120 முறுக்கு சுடலாம். என்ன இதே மெத்தட்டில் நீங்கள் சுட்டு பாருங்க. நீங்கள் ஸ்ரீலங்காவில் முறுக்குறலுக்கு அலைய தேவையில்லை. இந்த ஒரு இது நான் காட்டின அச்சு இருக்குது கடை வழியாக, அந்த அச்சில் சுடுங்க. அந்த அச்சில் இன்னும் பல பலகாரங்கள் சுடலாம். அடுத்த முறை அந்த பலகாரம் சுடுறதை காட்டுறேன். இப்போ இந்த முறுக்கோட நல்ல சுட சுட ஆவி பறக்க தேத்தண்ணியும் குடித்தா பின்னேரங்களில் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். என்ன செம டேஸ்ட் என்ன. இப்படி செய்து பாருங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்ப நேரம் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.
Do you remember how you held me then? Now you've got me reaching out. And do you see you got me falling in more times than I can get out?